ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்தியே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பகவத்கீதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். பகவத்கீதை உருவான இடம், ஆரம்பமான இடம் யுத்தரங்கம். யுத்தரங்கத்தில் உருவான ஒரு மகான் உபதேசம் லோகத்தில் உள்ள சமஸ்த ஜீவராசிகளுக்கும் சுகஜீவனம் கிடைக்க, சாந்தி சமாதானம் மற்றும் அல்லாதைக்கு உற்சாகங்கள் கிடைக்க, சமஸ்த க்ஷேமத்தையும் உருவாக்கி குடும்பங்களில் சாந்தி சமாதானம் கிடைக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு வஸ்து பகவத்கீதை. அப்படியாக அதில் முதல் அத்தியாயத்தில் அர்ஜுனன் யுத்தம் பண்றதுக்காக புறப்பட்ட பிறகு அந்த இடத்துல மனசு கலங்கி நிற்கிறார். எதிர்பட்சத்தில் தனக்கு வேண்டியவா குருநாதர் சொந்த பந்தங்கள்லாம் இருக்காளே, எப்படி யுத்தம் பண்றது என்று மனசு கலங்கி நிற்கிறார். யுத்தமே வேண்டாம் என்று ஒதுங்கி விடலாம் என்று யோசிக்கிறார். அதற்கப்புறம்தான் சாட்சாத் பகவான் ஸ்ரீகிருஷ்ணராக இருந்து கொண்டு இருக்கக்கூடியவர் அவர் அவனுக்கு உபதேசங்களை சொல்றார். அப்பா, க்ஷத்திரியனுக்கு நல்ல மனுஷாலை காப்பாற்றுவதும் கெட்ட மனுஷாலை சம்ஹாரம் பண்ணுவதும் தர்மமாக விதிக்கப்பட்டிருக்கு. அந்த தர்மத்தை நீ செஞ்சாகணும். நீ க்ஷத்திரியனாக மட்டும் பிறந்ததுக்காக அல்ல, ஆனா நீ வந்து ரத பதாதிகளை கொண்ட மன்னனாகவும் இருக்கிறாய். ஆகையால் துஷ்டர்களை சம்ஹாரம் பண்ணி ராஜ்யபாரத்தை புனகஸ்தாபனம் பண்ணி தர்மத்தை நிலைநாட்ட வேண்டிய கடமை உன்னோடது அப்படின்ட்டு மனுஷ பிரயத்தனம் பண்ணினால்தான் பகவத் அனுகிரகம் கிடைக்கும். பகவத் அனுகிரகம் இருக்கிறதுனாலதான் நான் மனுஷ பிரயத்தனம் பண்றேங்கக்கூடிய அகங்காரமின்மை மட்டுமே ஒரு ஜெயத்தை, வெற்றியை தரும். அப்படியாக இந்த அத்தியாயங்கள்ல போயின்னு இருக்கு. அத்தியாயங்கள்ல உபதேசிக்கிறார். எப்படி எப்படி இருந்தா நமக்கு என்ன சிரமங்கள் வரும், புத்தியை நம்ம எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கூட புத்தியை ஸ்திமிதமாக வச்சுக்கணும். செய்ய வேண்டிய கடமைகள்ல பந்த பாசங்கள் பார்க்கக்கூடாது. தனக்கு வேண்டியவா தனக்கு வேண்டாதவா அப்படிங்கக்கூடிய பக்ஷபாதங்கள்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு சமத்துவமாக இருக்கக்கூடிய நீதியை பரிபாலனம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒன்னொன்னா பேசுறார். அதே சமயத்தில் மனசுல இருக்கக்கூடிய தோற்றங்கள், மனசுல என்னெல்லாம் உருவாகிறதோ, நம்ம மனசுல என்னெல்லாம் படுறதோ அதெல்லாம் நியாயம் அப்படின்னு நாம நினைச்சுக்க கூடாது. மனசுங்கிறது சஞ்சலமாக இருந்துருக்கும். நல்லதையும் யோசிக்கும், கெட்டதையும் யோசிக்கும். கெட்டதை பார்த்து நல்லது நினைக்கும், நல்லதை பார்த்து கெட்டதோண்டு பயப்படும். தப்பான காரியத்துல மனசு இறங்க தோணும். அதுதான் நமக்கு சுகத்தை கொடுக்கும்ட்டு தப்பான வழிகாட்டுதலை கூட கொடுக்கும். அதனால மனசுல தோன்றதெல்லாம் நம்ம சத்தியம்னு நினைச்சுக்கப்படாது. அத தர்மங்கிற ஒரு தராசு தட்டுல வச்சு தோலனம் பண்ணி எது சத்தியம் எது அசத்தியம் எது நியாயம் எது அநியாயம்ங்கிறத தர்மசாஸ்திரங்கள் வழியாக நம்ம நிரூபணம் பண்ணி நம்ம மனசை நாம பக்குவப்படுத்திக்கணுங்கிறது தான் இந்த கீதையினுடைய ரொம்ப முக்கியமான உத்தேசம், சந்தேஷம். அதுல நீ எப்படி ஒரு நிம்மதியை அடைய முடியும், மனசை எப்படி ஸ்திரப்படுத்திக்கிறது, மனசை ஸ்திரப்படுத்தினவன் அவனாலதான் மோட்சத்தை அடைய முடியும். மோட்சம் என்றால் எங்கோ இங்கேருந்து மரணித்த பிறகு ஏதோ ஒரு லோகத்திலே உட்கார்ந்துக்கிறதுங்கிற அர்த்தம் அல்ல. மோட்சம் என்றால் முற்றிலும் மோட்சனே, விடுபடுகிறது, சம்சார கஷ்டங்களிலிருந்து தான் விடுபட்டு நிம்மதியாக வாழ்வது, சம்சார கஷ்டங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு வாழ்வது என்ற அர்த்தம். அப்படியாக இந்த ஸ்லோகம் அர்ஜுனன் கேட்கறான், அப்படிப்பட்ட மகான்கள் எப்படி வாழ்கிறார்கள், பந்த பாசத்திலிருந்து வெளியில வந்து கர்ம யோகங்கள் செய்து மனசை சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்கிறாயே, அப்படிப்பட்ட மனுஷர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், நடத்தை எப்படி இருக்கும், அவெல்லாம் எப்படி இருப்பா அப்படின்னு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறார். ஸ்தித பிரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவ ஸ்திததீ கிம் பிரபாஷேத கிமாசீத விரஜேத கிம். சமாதிங்கிற ஒரு சப்தம், யோகம்ங்கிற சப்தத்தை நம்ம பார்த்தோம். யோகம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, மனசை ஒருமுகப்படுத்துவது. மனசு எங்கெங்கெல்லாமோ சஞ்சலமாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஓராயிரம் விஷயத்தை பற்றி யோசிக்கும், ஆலோசனை பண்ணும், பயப்படும், பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்திக்கும், பழைய துக்கங்களை ஞாபகப்படுத்திக்கும். இப்படி பல பல நல்லது கெட்டதுகளை பத்தி எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டு இருக்கும். கோபம், தாபம், ஆசை, வெறுப்பு, ஒரு பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, இப்படி பல சங்கடங்கள், பல அழுக்குகள் நிறைந்ததாக இருக்கும் மனசு. அப்படிப்பட்ட மனசை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து பகவானுக்கு கைங்கரியம் பண்றேன், அவன் தான் எனக்கு சக்தியை கொடுத்தான், அவன் தான் என்னை படைச்சான் அப்படிங்கக்கூடிய ஒரு மனோபாவனையில பகவத் கைங்கரியம்ங்கிற மட்டுமே நம்மளுடைய கடமைங்கிற ரூபத்துல நாம் நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். பலன்களை எதிர்பார்க்க கூடாது. கடமைகளை செய்ய வேண்டும். பலன்களில் ஏற்றத்தாழ்வு நடக்கும் பொழுது அதுக்காக ஏறி பலன்கள் நல்ல பலன் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுறதும் புலகாங்கியம் ஆடுறதும் மனசு கொந்தளிப்புக்கு இடம் கொடுக்கறதும், பலன்கள் கிடைக்கவில்லைன்னா மனசை ரொம்ப ஓய விட்டுக்கிறதும், மனசு ஒடிஞ்சு போகிறதும், நிராசையாகிறதும், வெறுப்பாகிறதும் கூடாது, கோபப்படுவதும் கூடாதுங்கிறது தான் இந்த சமாதி யோகம் அப்படிங்கக்கூடிய சப்தத்தினுடைய அர்த்தம். மனசை ஸ்திரமாக வச்சுக்கிறது. அப்படி பகவான் சொல்றார். அதுக்கு அப்படிப்பட்ட மகான்கள் எப்படி நடந்துப்பா, எப்படி பேசுவா? ஸ்தித பிரஜ்ஞஸ்ய காபாஷா. ஸ்தித பிரஜன் பிரஜையை, தன்னுடைய புத்தியை பிரஜையை ஸ்திதியாக ஸ்திமிரமாக வச்சுருக்க ஸ்திரமாக வச்சுருக்கிறவங்களுடைய நடத்தைகள்லாம் எப்படி இருக்கும், அவன் எப்படி பேசுவான், எப்படி உட்காருவானா நிற்பானா, அவனுடைய நடத்தைகள்லாம் எப்படி நம்மள மாதிரியே இருக்குமா வித்தியாசமா இருக்குமான்ற ஒரு உற்சாகம் அர்ஜுனனுக்கு. அதுக்கு பகவான் பதில் சொல்றார். பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்டஹ ஸ்தித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. முதல்ல ஸ்தித பிரஜன்ட்டு நம்ம யார சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, ஸ்தித பிரஜன் அப்படின்னு கூடியவன் பிரஜஹாதி யதா காமானு, மனசுல இருக்கிற ஏராளமான ஆசை, இந்த ஆசை முடிஞ்சாச்சுன்னா அந்த ஆசை, அந்த ஆசை முடிஞ்சாச்சுன்னா அடுத்த ஆசை, இப்படின்ட்டு ஆசைகளை வளர்த்துண்டே போயின்னு இருக்கக்கூடியவன் ஆக இவன் இருக்க மாட்டான். மனசுல உள்ள ஆசைகள் எல்லாம் துறந்து விட்டு சர்வான் பார்த்த மனோகதானு, மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் சர்வான் எல்லா ஆசைகளையும் ஒதுக்கிவிட்டு ஆத்மன் ஏவ ஆத்மனா துஷ்டா, தான் தன்னிலை தவறாமல் தான் தானாக இருப்பது, தான் தன்னிலையை இழந்து விடாமல் தானாகவே இருப்பது. நம்ம பிறக்கும் போது எதுவும் கொண்டு வரல, குழந்தை ஆனந்தமா சிரிக்கும், குழந்தை ஆனந்தமா கள்ளம் கபடம் இல்லாம சிரிக்கும். ஏன்னா அதோடைய மனசுக்குள்ள எந்த ஆசா பாசங்களும் கோபமோ தாபமோ விருப்போ வெறுப்போ பொறாமையோ எதுவுமே இல்லை.
அதனால அந்த மனசு ரொம்ப பிரசன்னமாக இருக்கும் குழந்தைக்கு. அதே மாதிரி மனுஷன் தான் பிறக்கும் போது எப்படி இருந்தானோ தன்னுடைய மனசு ஒரு சாந்தமாக சமாதானமாக விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் அப்படி சாந்தமாக இருப்பான். ஆத்மன்யேவ ஆத்மனா துஷ்டா, வெளி வஸ்துக்களிலிருந்து சந்தோஷத்தை எதிர்பார்க்காமல், வெளி வஸ்துக்களில் இருந்து தன்னை தவிர்த்து வெளி வஸ்துக்களில் இருந்து, தன்னை தவிர்த்து வெளி என்று சொன்னால் நம் சரீரமும் கூட வெளி வஸ்துன்ட்டு வேதாந்தங்கள்ல சொல்லப்படுறது. கண்ணினால் சந்தோஷப்படுவது, கையினால் சந்தோஷப்படுவது, காதினால் சந்தோஷப்படுவது, இப்படி இந்திரியங்கள் மூலமாக சந்தோஷம் அடைவது, வெளி வஸ்துக்கள்னால் பாக்கிய வஸ்துக்கள்னால் சந்தோஷப்படுவது, இது எல்லாமே வெளி சந்தோஷம். அது வந்து நல்லது கிடையாது. தான் தானாக இருப்பது. தான் தான் என்றால் என்ன அப்படின்னு சொன்னா இதெல்லாம் அடுத்தடுத்த வரும்போது பார்ப்போம். ஆத்மன்யேவ ஆத்மனா துஷ்டா, தானே தானாக தன்னிலையில் மாறாமல் இருப்பது. இதுதான் ஸ்தித பிரஜ சதோச்சதே. அவனைத்தான் ஸ்தித பிரஜன் என்று சொல்கிறார்கள். துக்கேஷ்வனுத்விக்னமனாக, இது எப்படி நாம பழகிக்கலாம் அப்படின்னு சொன்னா, துக்கேஷ்வனுத்விக்னமனாக சுகேஷு விகதஸ்பிருஹ வீதராக பயக்ரோதः ஸ்திததீஹி முனிருச்யதே. துக்கேஷு அனுத்விக்னமனா, ஒரு கெட்டது நடந்துருது, கஷ்டம் நடந்துருது, பிரச்சனை வந்துருது அப்படின்னா உடனே மனசுக்கு ஒரு தாக்கத்தை உருவாக்கிக்கிறது, ரொம்ப ஆழமா துக்கப்படுறது, ஒரு மனசுக்குள்ள ஒரு பெரிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கிண்டு பயப்படுறது, சங்கடப்படுறது, மனசு வெதும்பி போறது, கொந்தளிப்புகளை உருவாக்கிக்கிறதெல்லாம் கூடாது. அனுத்விக்ன மனாகா, உத்விக்னம் ஆகாம இருக்கிறது. சுகேஷு விகத ஸ்பிருஹ, சுகங்கள் கிடைச்சிருத்து அப்படின்னா உடனே புலங்காகினம் ஆடுறது, கொண்டாடுறது, கொந்தளிக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி ஒரு தலைகால் புரியாமல் ஆடுறது, தலைகால் புரியாமல் பேசுறது, அப்படின்னா சுகம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் மனசை அப்படியே ஸ்திரமா வச்சுக்கிறது, ஏற்றத்தாழ்வுகளுக்கு இடம் கொடுக்காமல். வீதராக பயக்ரோதா, வீதராக பயக்ரோதா, ராகம் என்றால் பற்றுதல். நல்லது நடந்தாலும் ஈஸ்வர சித்தம் நடக்கிறது, கெட்டது நடந்தாலும் சரி இதுதான் நடக்கணும்னு இந்த நேரத்துல விதி இருக்கு, சரி நடக்கட்டும், அடுத்தது சுகத்துக்கு அப்புறம் துக்கம், துக்கத்துக்கு அப்புறம் சுகம்ங்கிறது இது லோக நியதி அப்படின்னு பேசாம இருக்கிறது. வீதராக பயக்ரோதா, ஒரு விஷயத்துல பற்றுதல் வச்சுக்கிறது, ஆசைகள் ரொம்ப மோகங்களை வச்சுக்கிறது, பயம் வச்சுக்கிறது, அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ, அதாயிடுமோ இதாயிடுமோ, வந்துருத்துனா என்ன பண்ணுவேன், போயிடுத்துனா என்ன பண்ணுவேன்னு பயப்படுறது. குரோதா கோபப்பட்டுக்கிறது, எரிச்சல் படுறது, சல்லு சல்லுன்னு விழறது, ஓங்கி கத்துறது, இதெல்லாம் குரோதத்துக்குண்டான அடிக்க அளவுக்கு போகிறது, உடம்புல ரத்தங்களை ரொம்ப உத்வேகமாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து குரோதத்தினுடைய அடையாளங்கள். ஸ்திததீஹி முனிருச்சியதை, இதெல்லாம் இல்லாமல் தான் தன்னிலை மாறாமல் இருக்கக்கூடியவனுக்கு பேரு ஸ்திததீஹி. தீஹி என்றால் புத்தி, ஸ்திததீஹி மனசை அப்படியே கட்டுப்பாட்டுக்குள் வச்சுட்டு இருக்கவன் அவனுக்கு முனிஹி உச்சியதே, முனி என்று சொல்கிறார்கள். எஸ் சர்வத்ரானபிஸ்நேஹ தத்தத் பிராப்ய சுபாசுபம் நாபிநந்ததி நத்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. எஸ் சர்வத்திர அனபிஸ்நேஹ, யாராக இருந்தாலும், தனக்கு வேண்டியப்பட்டவாளாக இருந்தாலும், தனக்கு வேண்டாத வாளாக இருந்தாலும், தனக்கு மித்திரனாக இருந்தாலும், தனக்கு சத்ருவாக இருந்தாலும், தன்னுடைய சொந்த பந்தமாக இருந்தாலும், தனக்கு சம்பந்தமே இல்லாத மூணாவது மனுஷாலாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் கூட அனபிஸ்நேகா பற்றுதல்ங்கிறது இருக்கக்கூடாது. உடனே அவ மேல ஒரு பாசம் வச்சுக்கிறது, அவ மேல ஒரு ஸ்நேகம் வச்சுக்கிறது, அப்படிலாம் இருக்காம இல்லாமல் தத்தத் பிராப்ய சுபாசுபம், தத்தத் பிராப்ய சுபாசுபம், சுகம் கிடைச்சாலும் அசுபம் நடந்தாலும் சுபம் நடந்தாலும் எப்படி எப்படி எது நடந்தாலும் கூட நாபிநந்ததி நத்வேஷ்டி, ரொம்ப அபிநந்தனங்கள் ரொம்ப வந்து புலகாங்கிதமாகிறது, உற்சாகமாகிறது, மனசை ஒரு மேல் மட்டத்துக்கு மனதை ரொம்ப கொண்டு போய்க்கிறது. நத்வேஷ்டி, நல்லது நடந்தா மனசை ரொம்ப ஓங்கி கொண்டு போய்க்கிறது. நத்வேஷ்டி, அந்த மாதிரி மனசை வந்து புலகாங்கிதமாகாமல் உற்சாகமாகாமல். நத்வேஷ்டி, கெட்டது நடந்தா, நடக்கக்கூடாது நடந்தா, எதிர்பாராத விதங்கள் சில விஷயம் நடந்திருக்கும், நத்வேஷ்டி துவேஷ்டப்ப துவேஷப்படுறது கிடையாது, அதை வந்து வெறுப்பு காட்டுறது கிடையாது, கோபப்படுறது கிடையாது. நாபிநந்ததி நத்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா, இப்படிப்பட்டவனுக்கு பேர் தான். எப்படி இந்த மாதிரி நடத்தைகள் இருந்தா தான் அவனுடைய புத்தி வந்து ஸ்திரமாக இருக்கும், புத்தி பிரதிஷ்டையாக இருக்கும் அப்படிங்கிறார். யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கா கூர்மோங்கானீவ சர்வசः இந்திரியாணி இந்திரியார்த்தேப்யः தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. யதா சம்ஹரதே சாயம், எப்படி ஒரு கூர்மஹா என்ற ஆமை என்று, ஆமை இருக்குல்லவா, ஆமை என்று சொல்லுவா. அந்த ஆமை வந்து தனக்கு எதிரிகள் ஏதாவது வந்து விட்டா அப்படின்னா தன்னுடைய ஓட்டுக்குள்ளவே ஒளிஞ்சின்றும். ஆமையுடைய முதுகுல ஒரு பெரிய ஓடு இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருக்குன்னா அந்த ஆமை என்ன பண்ணும், தன்னுடைய கை கால் எல்லாத்தையும் இந்த ஓட்டுல இருந்து வெளியில இருந்து எடுத்துட்டு உள்ளுக்குள்ள போய் அடங்கிரும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக. அந்த மாதிரி மனுஷன் வந்து தன்னுடைய இந்திரியங்களை ஒரு கெட்ட விஷயங்களில் இருந்து, தன்னுடைய இந்திரியங்கள் என்றால் என்ன, கண்ணு, மூக்கு, காது, தோல், மனசு, இதெல்லாமே இந்திரியங்கள் என்று சொல்றா. கண்ணு, மூக்கு, தோல், வாய், காது, இதெல்லாமே கூட இந்திரியம் அப்படின்னு சொல்றது. இந்த இந்திரியங்களை என்ன பண்றான் அப்படின்னா சம்ஹரதே, இழுத்துக் கொள்கிறான், தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறான். நான் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, நான் இந்த வார்த்தைகளை பேசக்கூடாது, நான் இந்த வஸ்துக்களை கேட்கக்கூடாது, நான் இந்த வஸ்துக்களை தின்னக்கூடாது அப்படின்னா இந்த இடத்துக்கு நான் போகக்கூடாது அப்படின்னு சொன்னா அத மாதிரி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறான், இழுத்துக் கொள்கிறான், புலன்களை இழுத்துக் கொள்கிறானோ அப்படிப்பட்டவனுக்குத்தான் புத்தியானது ஸ்திரமாக இருக்கும். அப்படிப்பட்டவனுடைய புத்தி ஸ்திரமாக இருக்கும். தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, கண்ணை மூடின்றுவோம், கண்ணை விளக்கின்றுவோம் அந்த வஸ்துக்கள்ல இருந்து. ஆனா கண்ணுக்கு உள்ள மனசுக்குள்ள அந்த விஷயத்தை பத்தியே ஆலோசிச்சுட்டு இருப்போம். இந்திரியங்கள் விலகிட்டாலும் கூட ஒரு இடத்துக்கு போகப்படாதுன்னு நினைச்சுட்டு இருப்போம். அந்த இடத்துக்கு போகாம இருந்தாலும் உட்கார்ந்த இடத்துலயே அந்த இடத்த பத்தியே யோசிக்கிறது. ஒரு இடத்துல சாப்பிடப்படாத வஸ்துவை சாப்பிட போகணும், போகக்கூடாதுன்னு நினைச்சுட்டு இருப்போம், சும்மா இருப்போம். ஆனாலும் அந்த சாப்பிடறோட மகிமையை பத்தி யோசிக்கிறது அப்படின்னு இந்திரியங்கள் சும்மா இருந்தாலும் கூட அதை பத்தி நினைப்புகள் மனசுக்குள்ள ஓடிண்டே இருக்கும். இப்படி விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினா. அப்படி இந்திரியங்கள் விலகி இருந்தாலும் கூட சில பேருக்கு மனசு இன்னும் அதுக்குள்ளேயே தான் சஞ்சலமா இருந்துட்டு இருக்கும். மனசு அதை பத்தியே யோசிக்கும். ஆனா கண்ணு மூக்கு காதெல்லாம் அந்த வேலையை செய்யாட்டாலும் கூட மனசுக்குள்ள அந்த எண்ணங்கள்லாம் ஓடிட்டு இருக்கும். ஆனால் இந்த ஸ்திதப்பிரஜங்கிறவன் மனசுல கூட அந்த அழுக்க வச்சுக்க மாட்டான், அந்த கெட்டதுகள்ல இருந்து விலகிடுவான். மனசுல கூட அந்த விஷயத்த வச்சுக்க மாட்டான். யததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சிதः இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. அரே அர்ஜுனா, மனசை கட்டுப்படுத்துறதுங்கிற விஷயம் இருக்குல்லவா, இந்திரியங்களை கட்டுப்படுத்துறதுங்கிறது அவ்வளவு சுலபம் அல்ல. வாயால பேசிடலாம், ஆனா அந்தந்த சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது எத்தனையோ ஜென்மங்கள், போன ஜென்மம், அதுக்கு முதல் ஜென்மம், போன ஜென்மத்துல ஆம்பளையா பிறந்திருந்தோமோ பெண்ணா பிறந்திருந்தோமோ இல்ல வேற ஜீவராசியாக பிறந்திருந்தோமோ, என்ன நல்லது செஞ்சோமோ கெட்டது செஞ்சோமோ பாவம் செஞ்சோமோ புண்ணியம் செஞ்சோமோ, எத்தனையோ ஜென்மங்களின் வாசனைகள், ஜென்ம வாசனைகள், அந்த அந்த புண்ணிய பாபங்கள் நம்ம மனசுக்குள்ள ஓடி இப்பவும் ஓடின்னு இருக்கும். அதனால அது அவ்வளவு சுலபம் அல்ல. ஆனால் சாத்தியமே, சாத்தியப்படக்கூடியதுதான், அதை சாதிக்க முடியும். ஆனால் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும் தவிர்த்து சாதிக்க முடியாதது அல்ல. ஆகையால் யதோ ததோ ஹ்யபி கௌந்தேய. இப்படி மனசை நிகிரகம் பண்ணணும், மனசை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும், கொந்தளிப்புக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தாலும் கூட புருஷஸ்ய விபஷ்சிதா, வித்வானாக இருக்கக்கூடிய மகான்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசவம், இது ஏற்கனவே அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்ன புரிந்து கொண்டிருப்பார்கள்? இந்திரியம் என்றால் மனசு என்றால் சஞ்சலப்படக்கூடியதுதான், அது சஞ்சலமாகத்தான் இருக்கும், அது அலை பாயத்தான் செய்யும் மனசு. அதை நாம எப்பொழுதும் கட்டுப்படுத்திண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள்ல முடியாது, ரெண்டு நாள்ல முடியாது. அதை எப்பப்போ மனசு கொந்தளிப்பு காரணமாகிறதோ அப்பப்போ நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹ வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. அப்ப அந்த அளவாயிர மனச சும்மா கட்டுப்பாடு கட்டுப்படுத்திக்கோ கட்டுப்படுத்திக்கோ சொன்னா மனசு சும்மா கட்டுப்பாடு ஆகாது. ஏன்னா மனசு சந்தோஷத்தை தேடிண்டே இருக்கும். இதுல சந்தோஷம் கிடைக்குமா, இதுல சந்தோஷம் கிடைக்குமா, இதுல ஆனந்தம் கிடைக்குமான்ட்டு பரிதபிச்சுட்டு இருக்கும். இப்படியாவது ஒரு நிம்மதி கிடைக்குமா, இப்படியாவது ஒரு விடிவு கிடைக்குமா, எப்படியாவது நான் மேல வந்துட மாட்டேனான்ட்டு துடிச்சுட்டு இருக்கும் சந்தோஷத்துக்காக. ஆனாலும் கூட இந்த வெளி வஸ்துக்குள்ள சந்தோஷம் இல்லை அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பகவான நாடினால், பகவானுடைய சாநித்தியம் கிடைச்சிருத்துனால், பகவத் தரிசனம் கிடைச்சிருத்துனால் ஒட்டுமொத்த லோகத்துல என்ன வேணா நமக்கு கிடைக்கும். எப்படி? மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத் கிருபாதமஹம் வந்தே பரமானந்த மாதவம். பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிடுத்துனா மூக்கம் கரோதி வாசாலம், ஊமையாக இருக்கிறவன் கூட பேசிடுவான், சில அதிசயங்கள் நடக்கும். பங்கும் லங்கயதே கிரிம், நடக்க முடியாத முடமாக இருக்கக்கூடிய ஊனமாக இருக்கக்கூடியவன் கூட அவனுடைய அனுகிரகம் இருந்திருக்குன்னா மலை கூட தாண்டிடுவான். பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். அந்த பகவானுடைய கிருபை அனுகிரகம் கிடைச்சிருத்துன்னா சாதிக்க முடியாத காரியங்கள் கூட நாம சாதிக்க முடியும். ஆகையால் அதனால சும்மா வெளி வஸ்துக்கள் வெளி மனுஷா வா இவா அப்படி இப்படின்னு சிந்திக்கிறத விட பகவான தியானம் பண்ணி அந்த மனச பகவத் விஷயங்கள்லயே தன்னை ஈடுபடுத்திக்கிறது தான் இந்த வெளி விஷயங்கள்ல இருந்து நம்மளை உள்ள கொண்டு வரதுக்கு உண்டான சரியான உபாயம். சும்மா மனசு கட்டுப்படாது, அந்த மனசுக்கு வேற ஒரு போக்கு காட்டணும். அப்போ அந்த போக்குல போய் நிற்கும். அது எந்த போக்கு? பகவத் கைங்கரியம், பகவானுடைய சத்விச்சாரங்கள் கேட்கறது, அதை வந்து உபயோகத்துக்கு கொண்டு வருதுங்கிற அந்த விஷயத்துக்குள்ள மனசை ஈடுபடுத்தணும். ஈடுபடுத்தும் பொழுது தன்னை தானாகவே வேற வேற விஷயங்கள்ல இருந்து விலகி உள்ளுக்குள்ள வந்துக்கும். தியாகதோ விஷயான் பும்சஃ சங்கஸ்தேஷூபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதோபிஜாயதே.
நாளைக்கு மனசுல கோபம் எது எப்படி உருவாகிறது, ஒரு மனுஷனுக்கு கோபம் எப்படி உருவாகிறது, கோபம் உருவானால் என்ன நடக்கும், அதனுடைய விளைவு என்ன ஆகும், அதுக்கு கோபத்தினால் புத்திக்கு ஏதாவது சேதாரம் உண்டா, இதனால் வாழ்க்கையில் ஏதாவது சேதாரம் உண்டா அப்படிங்கிற விஷயத்தை அடுத்த ஸ்லோகத்தில் பார்ப்போம். ஹரி ஓம். ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பகவத்கீதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். பகவத்கீதை உருவான இடம், ஆரம்பமான இடம் யுத்தரங்கம். யுத்தரங்கத்தில் உருவான ஒரு மகான் உபதேசம் லோகத்தில் உள்ள சமஸ்த ஜீவராசிகளுக்கும் சுகஜீவனம் கிடைக்க, சாந்தி சமாதானம் மற்றும் அல்லாதைக்கு உற்சாகங்கள் கிடைக்க, சமஸ்த க்ஷேமத்தையும் உருவாக்கி குடும்பங்களில் சாந்தி சமாதானம் கிடைக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு வஸ்து பகவத்கீதை. அப்படியாக